ஒரு பைக்கில் 6 நபர்கள் பயணம். டிஎஸ்பி தலைமையில் வாகன சோதனையின் போது 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மீது வழக்கு பதிவு. 50 வாகனங்கள் பறிமுதல் செய்து அறிவுரை வழங்கி முகக்கவசம் கொடுத்து குடும்ப சூழ்நிலையை கண்டு எச்சரிக்கை செய்து அனுப்பினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் உட்கோட்டத்தின் டிஎஸ்பி மணிமொழியன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ராஜா, சப் இன்ஸ்பெக்டர் பிரபாகரன் மற்றும் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர்கள் ஜாஃபர், தனிப்பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் ராதாகிருஷ்ணன் மற்றும் போலீசார்கள் வாகன சோதனை செய்த போது ஒரு பைக்கில் 6 நபர்கள் முகக்கவசம் அணியாமல் வேகமாக வந்து கொண்டிருந்தனர். அதை கண்ட டிஎஸ்பி அதிர்ந்து போய் இருசக்கர வாகனத்தை மறித்து இருசக்கர வாகனமா, இது இருசக்கர வாகனமா அல்லது காரா என கேட்டு பைக்கை சிறைப்பிடித்து வழக்கு பதிவு செய்தார். பின்னர் அனைவருக்கும் முகக்கவசம் கொடுத்து சாலை விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். விபத்தினால் ஏற்படும் பாதிப்பால் அவரவர்களின் குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிடும். கொரோனா வைரஸ் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பார்க்காது. அந்த தொற்று வைரஸ் வந்துவிட்டால் பெரிதும் பாதிப்பிற்கு உள்ளாகும் என்றும், அதனால் தயவு செய்து வீட்டை விட்டு வெளியே வரும்போது கண்டிப்பாக முகக்கவசம் அணிந்து வரவும் சாலை விதிமுறைகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுரை வழங்கினார். வாகன சோதனையின் போது 500க்கும் மேற்பட்ட வாகனங்கள் மீது வழக்கு பதிவு செய்து அபராதம் விதித்து உரிய ஆவணங்கள் இல்லாத 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து காவல் நிலையம் எடுத்துச் சென்றனர்.
ப்ராப்பராக இருக்கும் இல்லையா? அப்போ கொரோனா வந்து இப்போ டவுன் ஆகி குறைஞ்சிருச்சு. உளுந்தூர்பேட்டையில் கொரோனா இல்லாத ஒரு ஊராக மாற்றணும். அதுக்காக நீங்கள் வந்து எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்கன்னா, சரிங்களா? Social distance.